சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பா.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. நம்ம வீடியோ போட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டது. கடைசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் போட்டோம், நடுவில் ஒரு மேட்ச் போட்டோம். நேரமின்மை காரணமாக நம்மளால் போட முடியல. ஸோ இந்த ஒரு சீரீஸ் வந்து ஹண்ட்ரட், இந்த சீரீஸ் நம்ம முழுமையாக போடுவோம் நம்புகிறோம். ஸோ எல்லா மேட்சும் வந்து வீடியோ உங்களுக்கு வரும். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்கலாம். மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா முதல் மேட்ச் the hundred இதோட முதல் மேட்ச் மென்ஸ் மேட்ச் மட்டும் தான் நம்ம கவர் பண்ணுறோம், உமன்ஸ் கவர் பண்ணல. மேட்ச் ப்ரெடிக்ஷன் மட்டும் உமன்ஸ்க்கு பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்றாவது ஆண்டில் போயிட்டுருக்கு. ஸோ இது வரைக்கும் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ இனிமேல் தொடர்ச்சியாக வீடியோ வரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புவீங்க நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கான கடவுள் வாய்ப்பு கொடுத்தா இன்னும் நிறையா பண்ணலாம். ஹண்ட்ரட் முதல் மேட்ச் பார்த்திங்கன்னா லண்டன் ஸ்பிரிட்டுக்கும் ஓவல் இன்விசிபிள் அப்படிங்கிறதுக்கும் தான் முதல் மேட்ச் நடக்குது. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது நாளை இரவு பதினோரு மணி லண்டன் நேரப்படி மாலை ஆறு முப்பதுக்கு மேட்ச் வந்து லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடக்குது. லண்டன் ஸ்பிரிட்டு கேப்டனாக கேன் வில்லியம்சனும் ஓவல் இன்விசிபிள் அவங்களுக்கு கேப்டனாக வந்து சாம் பில்லிங்ஸ் அவங்க இருக்காங்க. ஸோ உத்தேச அணி, அதாவது ப்ராபபிள் லெவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அதுலேருந்து கணிச்சிருக்கோம். இதில் ஏதாவது வந்து பிளேயர்ஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு பிளேயர்ஸ் சேஞ்ச் ஆனாங்க அப்படின்னா நான் ஆன் டைமில் வந்து நான் கண்டிப்பாக டெலிகிராமில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ உத்தேச அணி, அதாவது ப்ராபபிள் லெவன் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓவல் இன்விசிபிளை பொறுத்த வரைக்கும் Miles Hammond, Will Jack, Sam Curran, Jordan Cox, Sam Billings, Donovan ஃபெர Ferreira, Tom Curran, Rashid Khan, Jason Behrendorff, Gus அங் அட்கின்சன், நாதன் ஷவுட்டர். ஸோ இவங்க தான் வந்து ஒரு ப்ராபபிள் லெவன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லண்டன் ஸ்பிரிட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா Keaton Jennings, David Warner, Ollie Pope, Kane Williamson, Jamie Smith, Wayne Madsen, Liam Dawson, Jamie Overton, Luke Wood, Richard Gleeson, Ollie Stone. So இவங்க தான் வந்து பிளேயிங் லெவன்னு சொல்லி இப்போ இருக்கிற வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டால் நான் ஆன் டைம் டெலிகிராமில் கொடுக்குறேன். தயவுசெய்து வீடியோவை தெளிவாக பாருங்கள். விட்டு விட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இதோட ஃப்ளோ புரியாது, மேட்ச் எப்படி ரிசம்ப்ளன்ஸ் ஆகுங்கிறது உங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. ஸோ கடைசி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது எப்படி நம்ம டீம் மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்தில் மேட்ச் ஆரம்பிக்குது. அதிபதி யாருன்னா கேது. இந்த மேட்ச் ஆனது தனுசில் வந்து மேட்ச் ஆரம்பிக்குது. அதாவது இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் கிடையாது, இது நூறு பால் போடக்கூடிய மேட்ச். ரெண்டு அணி நூறு நூறு பால் போடுவாங்க. அதை வச்சு நம்ம டைம் ப்ரிடிக்ட் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு ஓவர் மாதிரி வரும். சரிங்களா? மேட்ச் வந்து தனுசில் ஆரம்பித்து மகரத்தில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு மறுபடியும் மகரத்தில் செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பித்து கும்பத்தில் செகண்ட் இன்னிங்ஸ் முடியுது. மகரம், தனுசு, மகரம், கும்பம் மூணு லக்கணத்தில் இந்த மேட்ச் ஆனது ட்ராவல் ஆகுது. ஸோ அதுபடி பார்க்கும்போது அஸ்ட்ராலஜிக்கலாக வந்து யார் யாருக்கெல்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சில பிளேயர்ஸ் நான் சொல்ல மாட்டேன். அப்படி நான் சொல்லாத பிளேயர்ஸ் தயவுசெய்து வந்து ஆவரேஜ் இல்லாட்டி வந்து ஃப்ளாப் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபிஃப்டி ஓவரை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ்னால் மினிமம் ஒரு இருபது டு முப்பது ரன் அடிப்பாங்க. டி டுவெண்ட்டி ஓவர் வரைக்கும் ஃப்ளாப் பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க் தான். ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஓவல் இன்விசிபிள் மைல்ஸ் ஹெமாண்ட் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளாண்டுருவார். Will jack first பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாடுவார். Sam Curran first bat or bowl, ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வரதுனால ஃபஸ்ட்டு பேட் ஆர் பவுல் அவர் எடுத்துக்கலாம். சாம் பில்லிங்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாடுவார். Donovan Ferreira first bat or bowl, our allrounder category. Tom Curran first bowling இந்த எடுத்துக்கலாம். ரஷீத் கான் ரெண்டு இன்னிங்ஸுமே நல்லா விளாடுவார். ஜேசன் பெஹன்ட்ராஃப் ரெண்டு இன்னி ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட்டு பவுல் போட்டால் சிறப்பாக இருக்கும். செகண்ட் பவுல் போட்டால் கொஞ்சம் ரன்னு நிறையா கொடுப்பாரு. பட் ஒன்று இல்லாட்டி ரெண்டு விக்கெட் விழு ஒரு விக்கெட் விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து கும்பலக்கணத்தில் வந்து அவர் செகண்ட் பவுலிங் போட்டார்னா கும்பலக்கணத்தில் வந்து ஒரு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது லாஸ்ட்டாக. பட் அதுவும் டவுட்டு தான், அதை பார்த்துக்குங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பவுல் பிரமாதமாக போட்டுருவார். கஸ் அட்கின்சன் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா பால் போட்டுருவார். நாதன் ஷவுட்டர் ரெண்டு இன்னிங்ஸும் பிரமாதமாக பால் போடுவார். ஓகே, அடுத்தது அதே மாதிரி வீடியோ முழுமையாக கேளுங்க. கடைசியாக நான் அந்த ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளாட்றவங்களுக்கான ஒரு முறையை நான் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் வந்து டீம் மேக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சார் நீங்கள் சொன்ன பிளேயர்லாம் வந்திருக்காங்க, ஆனால் வந்து எங்களால் அந்த கரெக்டாக அந்த டீம் மேக் பண்ண முடியல அப்படிங்கிறீங்க. அதுக்கு காரணம் என்னென்னா சும்மா பிளேயரை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கிறீங்க. அந்த பேர் வரும்போது அதுக்கப்புறம் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் நீங்கள் விட்டுறீங்க. அதனால தான் உங்களால் டீம் மேக் பண்ண முடியாமல் போயிடுது. லண்டன் ஸ்பிரிட்டை பொறுத்த வரைக்கும் டேவிட் வார்னர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாண்டுருவாங்க. ஓலி போப் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாடுவார். டேவிட் வார்னர் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் வந்தோடனே ஒரு வேகமாக ஆடுவார், அதிரடி காட்டுவார். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு சிங்கிள் டிஜிட் அவுட் ஆகிறது தான் வாய்ப்பு அதிகம்.
அதே மாதிரி கேன் வில்லியம்சன் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா விளாண்டுருவார். ஜெமி ஸ்மித் ரெண்டு இன்னிங்ஸுமே நல்லா விளாடக்கூடியவர். வயான் மேட்சன் அவர் allrounder, second bat or bowl நல்லா பிரமாதமாக விளையாடுவார். லியாம் டாசன் ரெண்டு இன்னிங்ஸுமே நல்லா விளையாடக்கூடியவர். லூக் வுட்டு ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சிறப்பாக பால் பண்ணுவார். ரிச்சர்டு கிளீசன் அவரும் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லா விளையாடுவார். பட் our second பவுலிங்காக இருந்தால் அந்த ஜேசன் பெஹன்ட்ராஃப் மாதிரி தான் லாஸ்ட்டாக வந்து அந்த கும்பலக்கணத்தில் வந்து ஒரு விக்கெட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓலி ஸ்டோன் ஓலி ஸ்டோனை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பவுல் நல்லா விளையாடுவார். செகண்ட் பவுலிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அதாவது ஒரு ரெண்டு மூணு கேச்சஸ் கொடுப்பாங்க அவர் பவுலிங்கில், அதை மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அப்படி மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆப்போசிட் விளாடக்கூடிய பேட்ஸ்மேன் ஒரு மிகப்பெரிய ரன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஓலி ஸ்டோன் வந்து செகண்ட் பவுலிங் போடுறாங்க அப்படின்னா ஓவல் இன்விசிபிளில் வந்து வில் ஜாக்கோ அல்லது வந்து சாம் பில்லிங்ஸோ அல்லது வந்து ஓப்பனிங் வரை போடுறாருன்னா மைல்ஸ் ஹெமண்ட் இவங்க ரெண்டு பேர் விளாட்றாங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஒரு கேட்ச் ஒன்று கொடுப்பாங்க. அந்த கேட்சை தவற விட்டோன்னா தவற விட்டதுக்கப்புறம் ரன் ஏகப்பட்ட ரன் கொடுக்குற மாதிரி வரும். சரிங்களா? ஒரு ஒன்று ரெண்டு கேட்ச் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை இவரே ரன் அவுட்டை வந்து மிஸ் பண்ணி விடுவார். அது மாதிரிலாம் வாய்ப்பு வரும் ஓலி ஸ்டோனுக்கு. அதை ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். ஸோ இது முக்கியமான விஷயங்கள் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அஸ்ட்ராலஜிக்கலாக பார்க்கும்போது நம்ம வந்து அந்த ரெ அந்த கொடுத்தக்கூடிய மூணு லக்கணங்களை லக்கணத்துக்கான டைம்லையும் சரி அன்னைக்கான டேலையும் சரி யாருக்கெல்லாம் நல்லா இருக்கோ, அதாவது அந்த ரெண்டு லக்கணங்கள் நல்லா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ரெண்டு இன்னிங்ஸ்னு சொல்லியிருப்பேன். ஒரு லக்கணங்கள் நல்லா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதை வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சார் இவர் வந்து உதாரணத்துக்கு வந்து சார் டாம் கரன் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் கொடுத்துருக்கீங்க, ஆனால் வந்து அவர் விக்கெட் எடுக்கலை, நான் அவர் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் விக்கெட் எடுத்திருக்க மாட்டார், பார்த்தீங்கன்னா எக்கனாமியாக போட்டிருப்பார். புரியுதுங்களா? அதே மாதிரி தான் இருக்கும் சில விஷயங்கள் வந்து. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓலி ஓலி போப் வந்து செகண்ட் பேட்டிங் நீங்கள் நல்லா இருக்கான்னு சொன்னீங்க, நான் அவர் எடுத்தேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப கம்மியான ரன் தான் அடித்தார். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாலுக்கு இருபது ரன் முப்ப இருபத்தஞ்சி ரன் அடிச்சுட்டு அவுட்டாக இருப்பார். ஸோ நல்லா இருக்கவங்க வந்து இருபது இருபத்தஞ்சி ரன் அடிப்பார். அதுக்கு மேலே விளாண்ட கே கீட்டன் ஜோன்ஸ் வந்து வந்தோடனே டக்காக இருப்பார். நம்ம அதை பார்க்க மாட்டோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனலிசிஸ் பண்ணணும். இந்த cricket ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து அஸ்ட்ரா அஸ்ட்ராலஜிக்கலாக நீங்கள் எண்பது சதவீதத்தை எடுத்துக்கிட்டு மீதி இருபது சதவீதம் அந்த கிரவுண்டோட தன்மை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இது வந்து ஸ்பின் பிச்சா ஃபாஸ்ட் பிச்சா அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் டீமை சூஸ் பண்ணுங்கள். ஸ்பின் பிச்சு உள்ள இடத்துல வந்து நீங்கள் ஃபாஸ்ட் பவுலராக சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சார் நான் ஃபாஸ்ட் பவுலராக சூஸ் பண்ணேன், ஆனால் ஸ்பின் பவுலராக விக்கெட் விழுந்தது, நீங்கள் அவர் கேப்டன் ஆப்ஷன் கொடுத்தீங்க ஆனால் அவருக்கு விக்கெட் விழுல அப்படின்னா ஸோ அது ஒரு காரணம் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அந்த பிச்சோட தன்மை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டாட்ஸை நான் உங்களை பார்க்க சொல்ல கிடையாது, ஓல்டு ஸ்டாட்ஸை பிச்சோட தன்மையை பார்த்துட்டு அது என்ன கிரவுண்டு, எப்படி என்ன சைடில் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ப்ரெடிக்ஷனை வந்து வச்சு நீங்கள் வந்து டீம் மேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல டீம் அமையும். சரியா? மறுபடியும் அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு வரும். சரிங்களா? மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். மன்னிக்கவும் மன்னிக்கவும் நான் கேப்டன் ஆப்ஷன் சொல்ல மறந்துட்டேன். ஸோ அந்த கேப்டன் ஆப்ஷன் நான் சொல்லிடுறேன். ஓவல் இன்விசிபிள் மைல்ஸ் ஹேமாண்ட் ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடிய அவர் ஒரு captain option. Will Jack first பேட்டிங்காக தான் நல்லா விளையாடணும்னு சொன்னேன், அவர் ஒரு கேப்டன் ஆப்ஷன். கஸ் அட்கின்சன் ரெண்டு இன்னிங்ஸும் பிரமாதமாக விளையாடணும்னு சொல்லியிருக்கேன், அவர் ஒரு கேப்டன் ஆப்ஷன். மூணு பேர். அதே மாதிரி லண்டன் ஸ்பிரிட்டை பொறுத்த வரைக்கும் வயன் Madsen second bat or bowl, அவர் ஒரு captain option. Liam Dawson allrounder ரெண்டு இன்னிங்ஸ் நல்லா விளையாடுன்னு சொல்லியிருக்கேன், அவர் ஒரு captain option. Richard Gleeson first பவுலாக இருந்தால் நல்லா பிரமாதமாக பால் போடுவோம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அவர் ஒரு கேப்டன் ஆப்ஷன். ஸோ நான் ஒன்லி மூணு மூணு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் தெளிவாக கேட்டுக்கிட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டீம் மேக் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.